சமாதானம் என்பதுதான் இறை கொள்கை, சனாதானம் என்பதல்ல இறை கொள்கை. இது ராமானுஜர் வாழ்ந்த மண், எல்லோருக்கும் எல்லாமான மண். பிரிவினை என்பது என்னாலும் எடுபடாது. பிரிவினை சக்திகள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுவார்கள். அது மரத்துக்கு மரம் தாவுகின்ற மங்கி அல்ல நாங்கள். நாங்கள் நிலையாக நிற்கின்ற சிங்கத்தின் கர்ஜனையோடு இருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையிலே பயணிக்கின்ற இயக்கம் இந்த அரசு. இந்த வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் செவ்வாய்க்கிழமை கூட இந்த வழக்கு நீதிமன்றத்திலே வர இருக்கின்றது. சட்டத்தின் பால் உறுதியாக இந்த ஆட்சி நிற்கும். கிரிவல பாதையில் பக்தர்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்த போராட்டங்கள் அத்தனையுமே ஆன்மீக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இதை வைத்து 2026ஆம் ஆண்டு தேர்தலை கணக்கிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வைத்து பகை வளர்க்கக்கூடாது. சமாதானம் என்பதுதான் இறை கொள்கை, சனாதானம் என்பதல்ல இறை கொள்கை. வடக்கிலே இது போன்ற விரும்பத்தகாத சூழல்களை ஏற்படுத்தி அரசியல் மாற்றத்தை உருவாக்கியது போல் தமிழகத்தில் உருவாக்கலாம் என்று நினைக்கின்றார்கள். இது ராமானுஜர் வாழ்ந்த மண், எல்லோருக்கும் எல்லாமான மண். அதோடு மட்டுமல்ல, ஒரு காலத்தில் வல்லபாய் பட்டேலை இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றுவார்கள். இன்றைக்கு தமிழகத்துடைய இந்தியாவே உற்று நோக்கின்ற இரும்பு மனிதராக இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர், எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவருடைய ஆட்சியில் பிரிவினை என்பது என்னாலும் எடுபடாது. பிரிவினை சக்திகள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுவார்கள். இந்த தமிழகத்தை பொறுத்தளவில் எங்கள் முதல்வருடைய கொள்கை எல்லோருக்கும் எல்லாமான அரசு. எந்தெந்த மதத்தினர் அவரவர்கள் வழிபாட்டை எப்படியெல்லாம் விரும்புகிறார்களோ அமைதியான சூழ்நிலையில் கட்டுப்பாடோடு ஒழுக்க நெறி தவறாமல் அப்படி விரும்புகின்ற அந்தந்த மதத்தினருக்கு உண்டான பாதுகாப்பையும் போதிய அமைதியையும் ஏற்படுத்தி தருவதுதான் இந்த ஆட்சியுடைய கொள்கை லட்சியம். அந்த வகையிலே இந்த ஆட்சியை ஆன்மீக ஆட்சி என்று கூறாதவர்கள் எப்படி மஞ்சக்காமாலை கண்கள் கொண்டவருக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பது போல் தோன்றுமோ அதுபோல்தான் இந்த ஆட்சியின் மீது குறை கூறுபவர்கள் என்பதை நான் இங்கே பதிவிடுகிறேன்.
இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே ஒரு மதமோதலை உருவாக்குவதற்காக இந்த அரசு செயல்படுகிறதுன்னு அண்ணாமலை தெரிவிச்சிருக்காரு.
மேலும் வரக்கூடிய 2026 வந்து அப்பம் தின்ற குரங்கு போல திமுக நிற்கதியா நிற்பான்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை.
அது மரத்துக்கு மரம் தாவுகின்ற மங்கி அல்ல. நாங்கள் நிலையாக நிற்கின்ற சிங்கத்தின் கர்ஜனையோடு இருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையிலே பயணிக்கின்ற இயக்கம் இந்த அரசு. அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை. அவரே சொல்லியிருக்கின்றார் பாருங்கள், இரு மதங்களுக்கிடையே மோதலை உருவாக்குகின்ற சூழ்நிலை, அதைத்தான் எதிர்பார்த்தார்கள். அது நடக்கவில்லை. அதை நடக்க விடாமல் வியூகம் அடைத்து சக்கர வியூகத்தை உருவாக்கியவர் மாண்புமிகு தமிழக முதல்வர். அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட சொற்களை இப்போது வெளியே கொண்டு வருகிறார்கள்.
சார், இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல அந்த கோவிலோட நிர்வாக அலுவலரே மேல்முறையீடு செஞ்சது வந்து ஒரு கேவலமான விஷயம். அண்ணாமலை சொல்றாரு. எப்படி ஹெச்ஆர்என்சில இருந்துட்டு திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்தூண்ல விளக்கேத்துறதுக்கு அந்த கோவில் நிர்வாக அலுவலரே போயிட்டு மேல்முறையீடு செய்யறாரு அப்படின்றத கேட்கிறாங்க.
திருவண்ணாமலையிலே கார்த்திகை தீபம் சரித்திர ஆவணங்கள் படி பார்த்தால் 350 ஆண்டுகளுக்கு மேலாக ஏற்றப்பட்டு வருகின்றது. மேலே இருக்கின்ற மலை உச்சியிலே கொப்பரையிலே தீபம் ஏற்றப்படுகிறது. கீழே இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரர் ஆனந்த தாண்டவத்திற்கு பிறகு விளக்கு கீழே இருக்கின்ற சன்னிதானத்திலே ஏற்றப்பட்ட பிறகு அங்கே ஏற்றப்படுகிறது. நான் திருவண்ணாமலையிலேயே மீண்டும் 5 இடத்தில் விளக்கேற்றுகிறேன் என்றால் எப்படி ஏற்றுக்கொள்வீர்கள்? அந்த வித்தியாசம்தான் இந்த திருப்பரங்குன்றத்திற்குண்டான மலை மீது ஏற்றப்படுகின்ற தீபத்திற்கும் உண்டான வித்தியாசம். அது மாத்திரமல்ல, இது சம்பந்தமான பல்வேறு வழக்குகள் பல்வேறு காலகட்டங்களில் நீதிமன்றங்களில் நடந்திருக்கின்றது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், கார்த்திகை தீபம் இந்த ஆண்டு மாத்திரம் 1 கோடி மக்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுகின்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றார்கள். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பார்கள். குன்றிருக்கின்ற அனைத்து கோயில்களிலும் சுமார் 66 கோயில்களில் இந்த ஆண்டு தீபம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. 1 கோடி பக்தர்கள் இந்த தீப நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்றார்கள். அதில் திருவண்ணாமலையை பொறுத்தளவில் 35 லட்சம் மக்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். அந்த 35 லட்சம் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, சுகாதார வசதி, மருத்துவ வசதி, அவர்களுக்கு தேவையான பயண வசதி, அதேபோல் ரயில்வே துறையிடம் முறையிட்டு வெகு தூர பயணம் மேற்கொள்பவர்களுக்குண்டான பயண வசதி போன்ற உணவு வசதி, அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்தி ஒரு சிறிய சம்பவத்திற்கு கூட, விரும்பத்தகாத சம்பவம் கூட இடம்பெறாமல் முழுவதுமாக திட்டமிட்டு செயலாற்றி 1 கோடி பக்தர்களுக்கு தீப தரிசனத்தை காட்டி தந்த முதல்வர், இருளகற்ற பாடுபடுகின்ற முதல்வர் எங்கள் தமிழக முதல்வர் என்பதை நான் முதலில் பதிவு செய்கிறேன். இந்த தீபமேற்றுகின்ற வழக்கை பொறுத்தளவில் 1920ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் முதல் கட்டமாக 1920ஆம் ஆண்டின்படி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடம் இந்த இடம் என்று அன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது.
அதைத் தொடர்ந்து லண்டன் பிரிவியூ கவுன்சிலிலும் இந்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அதே தீர்ப்பை 1930ஆம் ஆண்டு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட சென்னை உயர்நீதிமன்றத்தில் 1996இல் மலை உச்சியில் ஏற்ற கோரிய போது வழக்கமான இடத்திலேயே அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற தீர்ப்பு 1996ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வருங்காலங்களில் வேறு இடத்தில் தீபமேற்ற முடிவெடுத்தால், வருங்காலங்களில் வேறு இடங்களில் தீபமேற்ற முடிவெடுத்தால், அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலரிடம் அனுமதி பெற்று ஏற்றலாம் என்று அன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மீண்டும் 2014ஆம் ஆண்டு மேல்முறையீடு செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் 1996ஆம் ஆண்டு உறுதி செய்யப்பட்ட அதே தீர்ப்பை 2014இலும் உறுதி செய்தார்கள். அதைத் தொடர்ந்து மேலும் மேல்முறையீட்டு மனு 2017ஆம் ஆண்டு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு மீண்டும் பெஞ்சு அன்றைக்கு நம்முடைய இரு நீதிபதிகள் அடங்கிய நம்முடைய நீதிபதிகள் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில்
Kalyana Sundaram Bhavani Subramaniam. Kalyana Sundaram Bhavani Subramaniam.
Kalyana Sundaram, Bhavani Shankar என்ற இரு நீதிபதிகள் அடங்கிய நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பில் மீண்டும் அதையே உறுதி செய்து ஏற்கனவே 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஏற்றப்பட்ட இடத்திலேயே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இந்த அரசை பொறுத்தளவில் சட்டத்தை மதிக்கின்ற அரசு, இந்த அரசை பொறுத்தளவில் பக்தர்கள் நலன் காக்கின்ற அரசு, இந்த அரசை பொறுத்தளவில் அனைவரும் சமம், அனைவரும் ஒரு தாய் மக்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற அரசு. அந்த வகையில்தான் நீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன உத்தரவிட்டிருக்கின்றதோ அந்த உத்தரவை செயல்படுத்துகின்ற, சட்டத்தின் ஆட்சி நடத்துகின்ற, சட்டத்திற்கு சிறிதும் களங்கம் ஏற்படாமல் சட்ட பாதுகாப்பு தருகின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற நடவடிக்கை இன்றைக்கு சங்கிகளை தவிர்த்து உலகத்திற்கே நாள் குறித்து கொடுக்கின்ற குடமுழுக்கிற்கு ராஜா பட்டர் இதை ஆதரித்திருக்கின்றார். உலகத்திற்கே குடமுழுக்குக்கு நாள் குறித்து கொடுக்கின்ற அன்பிற்கினிய பிச்சை குருக்கள் இதை ஆதரித்திருக்கின்றார். உலகத்திற்கே குடமுழுக்கிற்கு நாள் குறித்து கொடுக்கின்ற செல்வபட்டர் இதை ஆதரித்திருக்கின்றார். ஆன்மீகவாதிகள், இறையன்பர்கள் ஒட்டுமொத்தமாக இதற்கு முழு அளவு ஆதரவு தந்திருக்கின்றார்கள். ஆகவே இது மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி, மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய சிந்தனைகளுக்கு செயல்படவும் கொடுப்பார் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்.
அதிமுக ஆட்சியில இரு நீதிபதிகள் உத்தரவு 2014, 17ல அது உத்தரவு கொடுத்திருக்காங்க. ஆனா இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து அதை முழுவதுமா எதிர்க்கிறாங்க. திமுக அரசு இந்த இடத்துல வந்து
அதிமுக அம்மையார் இருந்த போது சரி, அப்போது எடுக்கின்ற நிலைப்பாடுகள் அனைத்தும் அந்த கட்சி சுய சிந்தனையோடு எடுத்து வந்தது. இப்போது எடுக்கின்ற நிலைப்பாடுகள் அத்தனையும் டெல்லியிலே இருந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதற்கேற்ற நிலைப்பாடுகளைத்தான் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் கொண்ட கொள்கைகள், அவர்கள் கொண்ட லட்சியங்கள் அனைத்தும் காற்றில் பறக்க விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு இந்த திருப்பரங்குன்றம் இந்த தீபமேற்றும் நிகழ்ச்சியிலேயே பார்த்தால் 2014, 2017 இரண்டு காலகட்டங்களிலும் அதிமுக ஆட்சிதான் இருந்தது. அந்த ஆட்சியிலே தீபத்தை இன்னொரு இடத்தில் ஏற்றுவதற்கு அனுமதி மறுத்து இவர்கள் நீதிமன்றத்தில் அபிடவிட் தாக்கல் செய்தவர்கள். ஆனால் இன்றைக்கு அதை மறந்துவிட்டு இரண்டாம் இடத்திலும் தீபம் ஏற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று அறிக்கை விடுவது போலித்தனமானது. அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், லட்சியங்களை பாரதிய ஜனதாவிடம் அடிமை சாசனம் எழுதி தந்து விட்டார்கள் என்பது இந்த கண்டன அறிக்கையிலிருந்து புலப்படுகிறது.
சார், இந்த விவகாரத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் எந்தவித வாயுமே திறக்கல, ரொம்ப அமைதியா இருக்காரு.
வேற யார் பேசு? அவரை போய் கேட்கணும். நீங்க என்ன கேட்டா அவரை தானே போய் கேட்கணும்.
அறநிலைத்துறை சார்பா
இல்ல சார், அது
நீங்க நேர்ல போய் பார்க்க
அவரை தானே போய் கேட்கணும்.
அறநிலைத்துறை சார்பா இன்னும் வந்து என்ன தேர்தல் இன்னும் 3 மாசத்துல வரப்போகுது.
என்னது
அதுக்குள்ள நீங்க என்ன வந்து குடமுழுக்கு நடத்த வேண்டிய கோயில்கள் எத்தனை, தூர்வாரப்பட வேண்டிய குளங்கள் எத்தனை இருக்கு?
குளங்களை பொறுத்தளவில் 2064 குளங்கள் எங்களிடம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 120 கோடி ரூபாய் செலவில் குளங்கள் சீரமைக்கின்ற பணி, 450 குளங்கள் சீரமைக்கின்ற பணிக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சங்க காலத்தில் சொல்லுவார்கள், அசோகர் மரம் நட்டார், குளங்களை வெட்டினார் அப்படி என்று. இந்த அசோக சக்கரவர்த்தியாக இருக்கின்ற எங்கள் முதல்வர் இந்த ஆட்சியிலும் 4 குளங்களை புதிதாக வெட்டியிருக்கின்றார். 4 குளங்களையும் தற்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஆக அந்த வகையில் குளங்கள் மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் திருத்தேர் மழையிலும் வெயிலிலும் நனைந்தபடி இருந்த திருத்தேர்களுக்கு அன்றைக்கு முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்பார்கள். இன்று தேர்களுக்கு தேர் பாதுகாப்பு கொட்டகை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றால் மிகையாகாது. அந்த வகையில் இதுவரையில் 700 திருக்கோயிலே இருக்கின்ற திருத்தேர்களுக்கு கொட்டகை அமைத்து தந்திருக்கின்றார். ஆன்மீக வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து தற்போது நடைபெறுகின்றது போல் திருப்பணிகள் எந்த காலத்திலும் நடைபெறவில்லை. இந்த ஜனவரி மாத இறுதிக்குள் 4000 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், 2014ல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் இப்ப இறுதி தீர்ப்பா நீங்க பாக்குறீங்களா? இப்ப புதுசா தீர்ப்புகள் வந்தா அந்த மலையினுடைய உச்சியில தீபம் ஏற்ற மாட்டோங்கிற முடிவை எப்படி எடுக்கிறீங்க? நீதிமன்றம் சொன்னாலும் அதை செய்ய மாட்டேங்கிற முடிவு கேள்வி.
நான் எதையாவது கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. எங்களை பொறுத்தளவில் இது சட்டத்தின் ஆட்சி. சட்டத்திற்கு அடுத்தடுத்த கட்டங்கள் இருக்கின்றது. இறுதி வரையில் இன மத மோதல்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கு என்ன முயற்சி வேண்டுமானாலும் இந்த அரசு எடுக்கும். பிறப்பால் வேண்டுமென்றால் மதங்கள் பிரிக்கப்படலாம். ஆனால் வாழ்க்கை நெறிமுறைகளில் மதங்களை பிரிக்கக்கூடாது என்பது எங்களுடைய தலைவருடைய கொள்கை. நாம் அணிந்திருக்கின்ற இந்த உடை இது யார் தயாரித்தது என்று யாருக்கு தெரியும்? நாம் அருந்துகின்ற உணவு அது எந்த மதத்தினர் தயாரித்தது என்று யாருக்கு தெரியும்? ஆகவே ஒரு தாய் மக்களாக தமிழக மக்கள் ஒரு கொடையின் கீழ், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடையின் கீழ் நிற்பார்கள். அதற்கு சட்டப்படி சட்ட போராட்டம் நடத்தி மக்களின் ஒற்றுமையை நிலைநாட்டுவார் எங்களுடைய முதல்வர்.
மத பிரச்சனைகளை ஏற்படுத்த நீதி அரசர்களை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
நீதியரசர்களுடைய தீர்ப்புகளுக்குள் நான் செல்ல தயாராக இல்லை. இந்த வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் செவ்வாய்க்கிழமை கூட இந்த வழக்கு நீதிமன்றத்திலே வர இருக்கின்றது. சட்டத்தின் பால் உறுதியாக இந்த ஆட்சி நிற்கும். சட்டத்தை நிலைநாட்டுவோம். சட்ட போராட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி காட்டுவார்.
ஒரு சில நேரங்கள்ல நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தா அடுத்த செகண்டே வந்து நடைமுறைப்படுத்துறது காவல்துறை. ஆனா நீதிமன்ற அவமதிப்பு உடனே நாங்க நடைமுறைப்படுத்துறோம்னு கூட சொல்றாங்க. பல இடங்கள்ல ஆக்கிரமிப்பு அகற்றம் முதற்கொண்டு பல இடங்கள்ல. ஆனா இங்க மட்டும் காவல்துறை வந்து உடனே கேட்கலையே.
நண்பர் வந்து ஊடகத்துறையை சார்ந்த நிருபர் தான். அன்றைக்கு தொலைக்காட்சியில் அவர் இருந்திருக்க மாட்டார் என்று நினைக்கின்றேன். தொலைக்காட்சியை பார்த்திருந்தால் இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டீர்கள். ஒரு அசாதாரண நீ இல்ல நிருபர் கேட்கும் போது அதுக்கு பதில் சொன்ன பிறகு திருப்பி கேட்கணும்.
இல்ல, நான் கேட்கறது வந்து அது கிடையாது. நான் கேட்க வந்தது, நான் வந்து ஒரே நான் சொல்லிடுறேன், நீங்க வந்து அதை கேட்டுக்கங்க. இல்ல, நான் கேட்க வந்தது நல்லா புரிஞ்சுக்கங்க.
இல்ல நீங்க கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி பேசினா எப்படி?
ஏன்னா நான் வந்து இல்ல இல்லைங்க, நான் கேட்கறது நீதிமன்ற அவமதிப்புன்னு சொன்னா இல்ல, நீங்க அதுக்காக சொல்றேன் நானு.
சரி, நீ கேளுங்க, நீ பேசுங்க.
பாஜகவும் இந்து அமைப்புகளும் பெருசா கையில எடுக்கிறாங்க.
இல்ல, நம்ம அந்த நீதிமன்றம் அவமதிப்பு.
நாளைக்கு இந்து முன்னணி ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க திருப்பரங்குன்றம். அவங்களோட விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? முழுக்க முழுக்க
நேற்றைக்கு பார்த்தால் மதுரையிலே இந்த தீபமேற்றும் நிகழ்ச்சிக்கு போராட்டம் நடத்த முற்பட்டார்கள் நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஒரு பிரிவினர். ஆனால் பொதுமக்களாக வெகுண்டெழுந்து அந்த போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலை. அந்த போராட்டம் கடையடைப்பு போராட்டம். ஒரு கடைகள் கூட அடைக்கப்படவில்லை. கார்த்திகை தீபம் முடிந்த பிறகு 2-3 நாட்கள் கிரிவல பாதையை பயன்படுத்துவார்கள். திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் வழக்கத்தை விட அதிகமான அளவிற்கு கிரிவல பாதையில் பக்தர்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்த போராட்டங்கள் அத்தனையுமே ஆன்மீக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இதை வைத்து 2026ஆம் ஆண்டு தேர்தலை கணக்கிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வடபுலத்திலே நடந்தது போல் ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்காதா என்று. இது திராவிட மண், இது பெரியார் மண். அத்தனையும் சமாளித்து மீண்டும் இரண்டாவது முறையாக எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அரியணையில் ஏறுவதை இப்படிப்பட்ட சூழ்ச்சி சூதுகளை முறியடித்து நிச்சயம் இரண்டாவது முறை முதல்வராக அமர்வார். அவருடைய இந்த எண்ணங்கள் நிச்சயமாக ஈடேறாது.
நீங்க அங்க போய் பார்வையிட சார்?
போராட்டக்காரர்களை கைது பண்ணதும்
துறை சார்ந்த அமைச்சரா நீங்க அங்க போறதுக்கு வாய்ப்பு நீங்க திருப்பரங்குன்றம் நீங்க எதுவும் போறீங்க?
வேற கண்டிப்பாக உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவோம்.
சார், போராட்டக்காரர்களை கைது பண்ணதும் அந்த பகுதி மக்கள்லாம் கைத்தட்டி வரவேற்றாங்க.
நீங்க டூர் எங்க ஆன்மீக டூர் கூட்டு போறீங்க? ஆன்மீக
என்பா
போராட்டக்காரர்களை கைது பண்ணதும் அந்த இரவு கைது பண்ணதும் அந்த பகுதி மக்கள்லாம் கைத்தட்டி காவல்துறைக்கு நன்றி தெரிவிக்கிற மாதிரி அந்த தருணம் எப்படி பாக்குறீங்க?
அது நிருபர்கள் தான் அதை வெளியே கொண்டு வரணும். முழுக்க மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். அதை தான் நான் சூசகமாக சொன்னேன். திருப்பரங்குன்றத்திலே இன்று வரையில் 3 நாட்களாக தொடர்ந்து தீபம் ஏற்றப்பட்ட நாளிலிருந்து லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் கிரிவலம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். திருவண்ணாமலையிலே 35 லட்சம் மக்கள் அன்றைக்கு கார்த்திகை தீபத்திலே பங்கேற்றிருக்கின்றார்கள். 66 கோயிலே உச்சியின் மீது ஏற்றப்பட்ட விளக்கு தரிசனத்தில் கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இவர்கள் யார் என்று நீங்களே பாருங்கள். மக்களை பிரித்தாளுகின்ற சூத்திரதாரிகள் இவர்கள். நிறைய ஆயிடுச்சு. ஒரு 602 பேரை பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற லட்சோப லட்ச மக்கள் கூடுகின்ற வாரணாசிக்கு, அதுவும் மூத்தோர்களை அழைத்து செல்வது என்பது எவ்வளவு சிரமமான பணி என்று தெரியும். இந்த பணிக்கு முழுவதுமாக அரசு மானியம் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையுடைய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய நன்றி. இதை செயல்படுத்த திட்டமிட்டு தந்த எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களுக்கும், எங்கள் துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களுக்கும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர்கள் லட்சுமணன் அவர்களுக்கும், மங்கையர்கரசி அவர்களுக்கும், துறையினுடைய அவர்களுக்கு உதவியாக வந்திருக்கின்ற இணை ஆணையாளர்கள் ரேணுகா அவர்களுக்கும், முல்லை அவர்களுக்கும், மோகனசுந்தரம் அவர்களுக்கும், குறிப்பாக எங்களுடைய இந்த அழைப்பினை ஏற்று இந்த வழி அனுப்புகின்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற காளிகாம்பாள் திருக்கோயிலுடைய சிவாச்சாரியார் அன்பிற்கினிய காளிதாஸ் அவர்களுக்கும், இதை நல்ல முறையில் பிரசுரிக்க இருக்கின்ற இந்த ஆட்சியுடைய திட்ட